கர்த்தர் சொல்லுகின்றது, ஆண்டவர் உங்களை சுற்றிலும் மதிலாக இருக்கிறார், அக்கினி மதிலாக இருக்கிறார். உங்களை சுற்றிலும், உங்க குடும்பத்தை, உங்க வேலையை சுற்றிலும், பிரியமானவர்களே, உங்க பிள்ளைகளை சுற்றிலும் அக்னி மதிலாக கர்த்தர் நிற்கின்றேன் என்று சொல்லுகின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சகரியா 2வது அதிகாரம் 5வது வசனத்திலே, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவிலே மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கடவுள் இன்றைக்கு அந்த இடத்திலே தன்னுடைய ஜனங்களிடத்திலே சொன்னத அந்த வார்த்தையை இன்றைக்கு நம்மிடத்திலே பேசுகிறார். சுற்றிலும் முதல்ல I will be the wall of fire. யோசித்து பாருங்க, நம்ம காம்பவுண்ட் வால் முழுவதும் உங்க வீட்டை சுற்றிலும், உங்களை சுற்றிலும், உங்க குடும்பத்தை சுற்றிலும் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிற ஒரு காரியம், I will be the wall of fire, அக்னி மதிலாக இருப்பேன் என்று சொல்லுகிறார். அக்னி மதிலை தாண்டி வர முடியுமா? அன்றைக்கு எப்படி இஸ்ரவேல் மக்கள் அங்கே புறப்பட்டு வரும்பொழுது வனாந்திரத்திலே அக்னி மதிலாக இருந்து ஆண்டவர் வழி நடத்தினாரோ, அக்னி ஸ்தம்பமாக இருந்து வழி நடத்தினாரோ, அப்படி இன்றைக்கு காப்பாற்றுகின்ற தேவனாய் இருக்கிறார். அந்த ஜனங்க சிறை பிடிக்கப்பட்டு அவங்க அங்கிருந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்து நிற்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, சோர்ந்து போய். நம்ம கூட பல வேளைகளிலே இந்த சிறை பிடிக்கப்பட்டு, இந்த நாடு கடத்தப்பட்டு, இப்படி எக்ஸைல்ல இருக்கின்ற சூழ்நிலையை போல இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இருந்து நாம திரும்பி வரும்போது பயம் நமக்கு இருக்கும். திரும்ப அட்டாக் பண்ணுவாங்களோ நம்மள, திரும்ப நம்முடைய சத்துருக்கள் நம்மளை சோதனைக்குள்ளாக தள்ளுவாங்களா அப்படின்னு நீங்க இன்னைக்கு நினைச்சு ஒரு பாரத்தோட கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே. ஆனால் கர்த்தர் சொல்லுகின்றது, ஆண்டவர் உங்களை சுற்றிலும் மதிலாக இருக்கிறார், அக்கினி மதிலாக இருக்கிறார். உங்களை சுற்றிலும், உங்க குடும்பத்தை, உங்க வேலையை சுற்றிலும், பிரியமானவர்களே, உங்க பிள்ளைகளை சுற்றிலும் அக்னி மதிலாக கர்த்தர் நிற்கின்றேன் என்று சொல்லுகின்றார். அதற்கு அடுத்த வசனம், அடுத்த பாகத்துல அந்த வசனத்துல சொல்லுகிறார், நான் கடவுள் அவருடைய மகிமைய உள்ள இருந்து வெளிப்படுத்துவாராம். பாருங்க, அது நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று சொல்லி, அக்னி மதில இருக்கும், நடுவுல மகிமை இருக்கும். ஆஹா, Grace in the center and the wall of fire around us. இதுக்கு மேல வாழ்க்கையில என்னங்க வேணும்? ஆண்டவர் இன்றைக்கு இந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை நாம் பற்றி கொண்டு, இதை விசுவாசித்து நமக்கென்று எடுத்துக்கொண்டு இந்த நாளை மாத்திரமல்ல ஒவ்வொரு நாளையும் நாம் துவங்குவோம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களை சுற்றிலும் அக்னி மதிலாக இருக்கிறபடினால் நன்றி. எங்களுக்கு நடுவில் இருந்து உம்முடைய மகிமையை வெளிப்படுத்த போகிறபடினால நன்றி செலுத்தி ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.